மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுரைப்படி மினி பேருந்துகளுக்கு புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற வரைவறிக்கையின் அடிப்படையில் புதிய மினி பேருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதற்காக தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி எழுநூற்றி பத்து வழித்தடங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது. அவற்றில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து வழித்தடங்கள் நோட்டிஃபிகேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இதுவற்றின் முன்னேற்றம் குறித்து மாண்புமிகு முதல்வர்களுடைய உத்தரவுப்படி ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. ஏற்கனவே சென்னையிலும் இன்றைய காலையில் பெரம்பலூரிலும் நடத்தப்பட்ட கூட்டத்திற்கு அடுத்ததாக இங்கே தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்டங்களுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதில் இதுவரை இருநூற்றி எழுபத்தெட்டு புதிய விண்ணப்பங்கள் வரப்பெற்றிருக்கின்றன. இன்னும் ப பத்திற்கு பத்திலிருந்து பதினைந்து நாட்கள் விண்ணப்பம் பெறுவதற்கான நாட்கள் இருக்கின்ற அந்த நிலையில் இன்னும் கூடுதலாக விண்ணப்பம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் மே மாதம் முதல் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட இருக்கின்ற காரணத்தினால் மிக விரைவாக இந்த பணியை ஆற்றுவதற்கு இன்றைக்கு மரியாதைக்குரிய போக்குவரத்து ஆணையர் அவர்கள் தலைமையில் மரியாதைக்குரிய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்னிலையிலே இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற மினி பேருந்துகள் தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபது. அந்த பேருந்துகளிலும் அவர்கள் சில இடங்களில் வழித்தடங்களை மாற்றியமைப்பதற்கான விண்ணப்பங்களும் வரவேற்கப்படுகின்றன. அப்படி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு விண்ணப்பங்கள் மைக்ரேஷன் என்று கூறப்படுகின்ற அந்த மறுசீரமைப்பு செய்யப்படுகின்ற வழித்தடங்களுக்கு விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. எனவே இந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுவதற்கு இந்த நோட்டிஃபிகேஷனில் வரப்பட்டிருக்கின்ற வழித்தடங்கள் இல்லாமல் இன்னும் கூடுதலாக எங்காவது போக்குவரத்து சேவை தேவை இருக்கின்ற கிராமங்கள் இருக்கிறது, பாதை இருக்கிறது என்றால் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அதனை தெரிவிக்குமாறு நான் அன்போடு பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய நோக்கம் ஏற்கனவே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் கொண்டு வந்த இந்த மினி பஸ் திட்டம் என்பது சீரமைக்கப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற சிறு குக்கிராமங்கள் கூட போக்குவரத்து சேவையை பெற வேண்டும் என்பதுதான். பெரிய பேருந்துகள் இயங்க முடியாத குறுகிய வழித்தடங்கள், மிக குறைவான மக்கள் தொகை கொண்ட கிராமங்கள் போன்ற இடங்களுக்கு இந்த மினி பேருந்து சேவை என்பது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். எனவே அப்படி தேவை இருக்கின்ற அந்த வழித்தடங்கள் குறித்து மக்கள் பிரதிநிதிகளோ பொதுமக்களோ அல்லது நீங்கள் ஊடகத்தை சேர்ந்த நண்பர்களோ யார் வேண்டுமானாலும் தெரிவிக்கலாம். அந்த அரசு விதிமுறைக்கு உட்பட்டு சேவை செய்யப்படுகின்ற பகுதி, சேவை தேவைப்படுகின்ற பகுதி என்று பகுத்தறியப்பட்டு அதில் அதற்கான அரசுக்கு அரசு விதித்திருக்கின்ற விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்த புதிய வழித்தடங்கள் துவங்கப்படும் முடியும் என்றால் அவையும் சேர்த்து கொள்ளப்படும். எனவே அதற்கு பொதுமக்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு இலவசமாக பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதை பொறுத்தளவு பெரும்பாலான பேருந்துகள் பழைய பேருந்துகளாக தான் இருக்கு. ஓட்டுநர்கள் வந்து அந்த வாகனத்தை செலுத்துவதிலையும் பல்வேறு சிக்கல் இருக்கு. பயண தூரத்தை அடைவதில் ஒரு மணி நேரம் ஆயிடுது. சாதாரண பேருந்து அரை மணி நேரம் போனால் வெறும் பழைய பேருந்துகளாக தான் இயக்கப்படுது.
அதாவது தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஐந்தாண்டு காலத்தில் பதினைந்தாயிரம் பேருந்துகள் வாங்கப்பட்டது. அதிமுக ஆட்சி பதினான்கு ஆண்டு பத்தாண்டு காலத்தில் பதினான்காயிரம் பேருந்துகள் வாங்கப்பட்டது. அந்த ஐந்தாண்டு காலத்தில் வாங்கின பேருந்து கூட இவங்களால் முழுமையாக வாங்கலை. அதன் காரணமாக அந்த பழைய பேருந்துகளை மாற்ற வேண்டிய நிலை இந்த அரசுக்கு வந்த காரணத்தால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு உத்தரவிட்டு எட்டாயிரம் பேருந்துகள் வாங்குவதற்கென டெண்டர் முடிந்திருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மஞ்சள் நிற பேருந்து மொபசல் பேருந்துகளாகவும் நீல நிற பேருந்துகள் டவுன் பஸ்களாகவும் இயங்குகின்றன. இது இல்லாமல் இன்னும் இந்த மீதி இருக்கிற இந்த ஐயா ஐயா ஐந்தாயிரம் பேருந்துகள் தயாரிப்பு பணி முடிந்து வர இருக்கின்றன. வர வர பழைய பேருந்துகள் மாற்றப்படும். அதல்லாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது மூவாயிரம் புதிய பேருந்துகள் வரும் ஆண்டுக்கு அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பேருந்துகள் இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதத்திற்கு பயன்பாட்டுக்கு வருகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனை தீர்க்கப்படும். மதுரையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, லோ ஃப்ளோர் பஸ்ஸஸ் புதுசாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பேருந்து சேவையை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். நிச்சயமாக எல்லாம் சீரடையும்.
சார், இப்போ பிஎஸ் சிக்ஸ் மாடல் இப்போ புதுசில் அந்த பேருந்து கூட சமீபத்தில் வந்து அங்கங்கே பழுதாகிட்டு நிற்கிறது. அதே மாதிரி கீர் ராடு உடஞ்சி நடு ரோட்டில் நிற்கிற சம்பவம் கூட மதுரையில் கடந்த வாரம் ஒரு இது பசுமலையில் ஒரு பஸ் அப்படி.
மூவாயிரம் பேருந்து வாங்கியிருக்கோம். ஒரு பேருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கிறது வந்து சாதாரணம். புதிய கார் வாங்கும் போதே எதிர்பாராமல் வரும்போது நம்ம போய் ரிப்பேர் தான் பண்ணிக்கிறோம். அதுதான் எல்லா பேருந்துமே அப்படி இருக்கணும்னு கிடையாது. ஏன்னா பெரிய நிறுவனங்கள்கிட்ட தான் நம்ம வாங்குகிறோம். அவருடைய தரம் சோதிக்கப்பட்டு எல்லாம் ப பரிசோதிக்கப்பட்டு தான் வாங்கப்படுகிறது. எனவே ஓரிரு இடங்களில் அது தற்காலிகமாக தற்செயலாக நடைபெறுவது.
பயணிகளுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு
சார் இப்போ வந்து சார் சார் இப்போ டோல்கேட்ல வந்துட்டு பணம் இல்லை அப்படின்னு சொல்லி பஸ்ஸை வந்து திருப்பி அனுப்பக்கூடிய சம்பவம் இங்கே கப்பலூர் பஸ் ஸ்டாண்ட்ல தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு சார். இப்போ இன்னையிலேருந்து டோல்கேட்ல வேலை எல்லாமே மாற்றிருக்கிறாங்க, புதிய சிஸ்டம் கொண்டு வந்துருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ நம்ம இதுக்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை?
இல்லை, ஏற்கனவே சில இடங்களில் அந்த தடங்கல்கள் வந்தவுடனே உடனடியாக நாங்கள் போக்குவரத்துறை அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கி அவற்றை உடனடியாக சீர் செய்ய சொல்கிறோம். அந்த பிரச்சனையெல்லாம் அவ்வப்போது வருகின்ற நிகழ்கால பிரச்சனை சரி செய்யப்படும்.
பயணிகளுடைய பாதுகாப்பை மேற்கொண்டு செய்யக்கூடிய அந்த உன்னதமான பணிகள்ல வந்து அவங்க ஓய்வு பெறுகிற பொழுது அவங்களுக்கு உடனடியாக அந்த பணம் முடிச்சுக்க வாங்க முடியாத சூழ்நிலை நிறைய இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. இதுவரை தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு என்ன சார் நம்ம துறையின் ரீதியான ஒரு நிரந்தர தீர்வு என்ன சார்?
அது கடந்த இந்த இந்த துறை இந்த துறை வந்து ஒரு சேவை நிறுவ சேவைத்துறை. இது லாப நோக்கத்தில் இயங்குகின்ற துறை அல்ல. இந்தியாவிலேயே இவ்வளோ பெரிய போக்குவரத்து நிறுவனம் இருப்பது தமிழ்நாட்டில் மாத்திரம்தான். இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்துகள் அரசு வசம் இருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மாத்திரம்தான், மற்ற எங்கேயும் கிடையாது. ஒரு சில மாநிலங்களில் ஒட்டுமொத்தமாக தனியார்கிட்ட வாடகை எடுத்து கூட இயக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு வாகனம் பேருந்துகள் தான் இருக்கிற மாநிலங்கள்லாம் இருக்குது. இவ்வளோ பெரிய நிறுவனமாக இருக்கின்ற பொழுது கடந்த காலங்களில் சில போக்கு நெருக்கடிகளில் நஷ்டம் ஏற்படப்பட்டு அந்த நஷ்டம் ஆண்டுக்கு ஆண்டு தொடர்ந்தது. இப்பொழுதும் நாம் கட்டண உயர்வு கொண்டு வரல. ஏன்னா பக்கத்தில் இருக்க மாநிலங்கள்லாம் நம்ம விட இரண்டு மடங்கு கூடுதல் கட்டணம் வச்சுக்கிறாங்க. நம்ம வந்து கிலோமீட்டருக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பைசா வசூல் பண்ணுறோம்னா பக்கத்து மாநிலத்தில் ஒரு ரூபா பத்து காசு, ஒரு ரூபா இருபது காசு வசூல் பண்ணுகிற நிலைமை இருக்குது. இவ்வளவும் செய்வதற்கு காரணம் இது சேவை துறை என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்கு எந்த விதமான சுமையும் வரக்கூடாதுன்னா கட்டண உயர்வு இல்லாமல் செய்கிறார்கள். இருந்தாலும் மகளிருக்கான இலவச பயணத்திற்கென்று மாண்புமிகு முதலமைச்சர் வழங்குகின்ற தொகை, அதே போல் மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்குகிறோம், அதற்கு வழங்குகின்ற துறை, டீசல் மானியம், இவற்றையெல்லாம் அரசு கொடுக்கின்ற காரணத்தினால் நாம் முதல் தேதியில் சம்பளம் கொடுத்து இயங்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் சில மாநில பேரோடன்னு சொல்லலாம், அது தப்பாக போகும். ஒரு மாதம் கழித்து கூட சம்பளம் தரலன்னு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட அந்த நடவடிக்கை வந்தது. இதற்கு இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு கடந்த ஆட்சி காலத்தில் விடுபட்டு போனவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு மாண்பு முதலமைச்சர் அதற்கான நிதியை வழங்கினாங்க. இப்பவும் தவணை பாக்கி இருந்ததுக்கு கடந்த மாதம் ஒரு முந்நூறு கோடியும் இந்த மாதத்தில் ஒரு இரநூத்தி எண்பது கோடியும் வழங்கியிருக்கிறார்கள். படிப்படியாக வழங்கப்படும்.
சார், இப்போ அதே மாதிரி சார்.
தற்காலிக ஓட்டுநர்கள் வந்து பேருந்து இயக்கும் போது அடிக்கடி விபத்து, சமீப காலத்தில் அதிகமாக விபத்து ஏற்படுது. நிரந்தர ப ஓட்டுநர்கள்.
நிரந்தர ஓட்டுநர் எடுப்பதற்கான நடவடிக்கை துவங்கிவிட்டது. ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு அறுநூத்தி எண்பத்தைந்து பேர் பணிக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு பேர் பணிக்கு எடுப்பதற்கு ஜீவோ வழங்கப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு மாதத்தில் அந்த நடவடிக்கை துவங்க இருக்கிறது. அந்த நடவடிக்கை துவங்கி அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள்.
சார், ஆட்டோ கட்டணத்தை ரிவைஸ் பண்றது பத்தியும் ஆப் இன்ட்ரடியூஸ் பண்றது பத்தியும் நீங்க
ஆட்டோ கட்டணத்திற்கு அதான் இப்போ ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக மாண்பு நம்முடைய போக்குவரத்துறை ஆணையர் தலைமையில் அது ஆட்டோ சங்க பிரதிநிதிகள் கொண்ட கூட்டம் நடைபெற்றது.
சென்னையில.
அதில் விவாதித்திருக்கின்றோம். அவர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்ப இந்த மினி பஸ் அரைவலுக்கு அப்புறம் ஏற்கனவே இருக்கிற பஸ்ல ஏதாச்சும் குறைக்கிறதுக்கு அந்த மாதிரி.
எந்த எந்த அது மாதிரி சாத்தியம் கிடையாது. ஏற்கனவே தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது மினி பஸ் வந்ததுக்கு காரணம் மிகவும் சிறிய குக்கிராமங்களுக்கு போ போக்குவரத்து சேவை வழங்க வேண்டுங்கிறது தான். இப்பவும் அதே போல தான் ஓடுகின்ற பேருந்துகள் குறைக்கப்படாமல் ஓடும். இது கூடுதல் சேவை வழங்குவதற்கான நடவடிக்கை. நன்றி.